ஜனாதிபதி அனுர டிசம்பர் இறுதியில் இந்தியா விஜயம், அதனைத் தொடர்ந்து சீனாவுக்கும் செல்வார். அதானி திட்டங்கள் குறித்த மீளாய்வும் ஆரம்பம் என்பதாகவும் நலிந்த ஜயதிஸ்ஸ அமைச்சரினால் கூறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பிலான விடயங்களையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே இது தொடர்பான தகவல்களும் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்திய அரசாங்கத்திடமிருந்து கிடைக்கப்பெற்ற உத்தியோகபூர்வ அழைப்புக்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டிசம்பர் மூன்றாம் வாரத்தில் அந்நாட்டுக்கு விஜயம் செய்யவிருக்கிறார். எனினும் இந்திய விஜயத்திற்கான தினம் தொடர்பில் தீர்மானிக்கப்படவில்லை. சீனாவிடமிருந்தும் அந்நாட்டுக்கு விஜயம் செய்யுமாறு உத்தியோகபூர்வ அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கான சீன தூதுவரால் இவ்வழைப்பு கடிதம் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது. இந்திய விஜயத்தின் பின்னர் ஜனாதிபதி சீனா செல்ல எதிர்பார்த்திருக்கிறார். அதானி நிறுவனத்தின் வேலை திட்டங்கள் தொடர்பில் அரசாங்கம் மீளாய்வு செய்து வருகிறது. அவை தொடர்பில் உரிய அமைச்சுகளிடமிருந்து அறிக்கைகள் கோரப்பட்டிருக்கின்றன. கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனை அபிவிருத்தி திட்டம் தொடர்பில் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு மற்றும் நிதியமைச்சு மீளாய்வுகளை ஆரம்பித்திருக்கின்றன. இந்த அமைச்சுக்களின் அறிக்கைகளுக்கு அமையவே இறுதி தீர்மானம் எடுக்கப்படும். எமது இந்திய விஜயத்தின் போது இது குறித்து அவதானம் செலுத்தப்படும் என்பதாக நலிந்த ஜயதிஸ்ஸ இது தொடர்பான